சிவப்புத் துப்பாக்கி சிவப்பு துப்பாக்கி. கதைச் சுருக்கம். சென்னையில் ஓர் அமைதியான இரவு. நகரம் உறங்கிக் கொண்டிருக்க, துவாரகா காவல் நிலையத்தில் பணியிலிருந்த இன்ஸ்பெக்டர் ஆதித்யா தன் மேசையின் மீது வைத்திருந்த காகிதங்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு ரகசிய கூட்டு விபரீதமாக மாறியது. அந்த இரவின் மிச்சத்தில் ஒரு மர்ம நபர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து ஆதித்யாவின் மேசை மீது ஒரு சிவப்பு நிறத்திலான துப்பாக்கியை வைத்துவிட்டு மறைந்து விடுகிறான். அதற்குள் மின்சாரம் அணைந்து விடுகிறது. வெளிச்சம் திரும்பி வந்ததும் அந்த நபர் காணாமல் போயிருந்தான். ஆனால் மேசையின் மீது இருந்த மசிவப்பு துப்பாக்கி மட்டும் அசைக்காமல் இருந்தது. கதையின் திருப்பு. ஆதித்யா அந்த துப்பாக்கியை எடுத்தவுடன் அதில் ஏற்கனவே ஒரு புல்லட் இல்லை என்று தெரிகிறது. ஆனால் அதில் உள்ள குறியீடுகள் ஓர் அரிய வழக்கின் தடங்களாக இருக்கலாம். அதே நேரத்தில் நகரின் பல இடங்களில் மர்மமான வான்கொலைகள் நடைபெறத் தொடங்குகின்றன. ஒவ்வொரு சம்பவத்திலும் அந்த பச சிவப்பு துப்பாக்கியின் சாயல் மாத பாய்ந்து விடுகிறது. துப்பாக்கியின் பின்னணி ஆராயும்போது அது முன்னாள் அண்டர்வேர்ல்ட் கிங் பின் கொல்லப்பட்ட மகன் விஷாலுடையதாக இருந்தது என்பதும், அவனது மரணம் இன்னும் முடிவுறாத பழிவாங்கலாக மாறியிருப்பதையும் ஆதித்யா கண்டுபிடிக்கிறான். கடைசி மோதல். கதை இறுதியில் ஆதித்யா உண்மையை கண்டுபிடிக்க நேர்கிறது. அவன் நேரில் சந்திக்கும்போது அந்த மர்ம நபர் யாராக இருக்கும்? அந்த சிவப்பு துப்பாக்கி ஒரு பழிவாங்கலின் குறியீடா? அல்லது அது இன்னும் ஆழமான ரகசியத்தை கொண்டிருக்கிறதா? இந்த பயங்கர த்ரில்லர் கதை ஒன் சூழ்ச்சி, மர்மம், பழிவாங்கல் மற்றும் காவல்துறையின் நுட்பமான விசாரணை ஆகியவற்றால் நிறைந்தது. இந்த கதையை நீளமாக விரிவாக்கிக் கொள்ளலாமா? அல்லது வித்தியாசமான முடிவுகளுடன் சுவாரஸ்யமாக மாற்றலாமா? ஹேஹே.